விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழக அரசு மேற்கொள்ளும் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய முதலமைச்சர், விவசாயிகளின் தேவையை உணர்ந்து செயல்படுவதே அரசின் கடமை என்று தெரிவித்தார். ஈரோட்டில் குடிநீர் பிரச்சினையை தீர்க்க நானூற்று எண்பத்து நான்கு கோடி ரூபாய் செலவில் விரைவில் திட்டம் தொடங்கப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் அம்ருத் திட்டத்தின் கீழ் நானூற்றி எண்பத்தி நாலு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய குடிநீர் திட்டத்துக்கு இன்று அடிக்கல் நாட்டி அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டுள்ளது. மத்திய கூட்டுறவு வங்கியின் மூலம் முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு விவசாயிகளுக்கு இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது. முன்னூத்தி ஏழு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் கூட்டுறவு விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, தற்போது மணல் கிடைக்க சிரமமாக இருந்தாலும் இன்னும் சில வாரங்களில் நேரடியாக தங்கு தடையின்றி பொதுமக்களுக்கு மணல் கிடைக்க இந்த அரசு ஏற்பாடு செய்யும் என்றும் தெரிவித்தார்.
இந்த மணல் குவாரிகளை அரசே ஏற்று நடத்தும் என்ற அறிவிப்பை நாங்கள் வெளியிட்டு இன்றைக்கு அரசாங்கமே அந்த மண் குவாரிகளை எடுத்து நடத்தி வருகின்றன. இது ஆரம்ப காலகட்டத்திலே சற்று அப்படித்தான் இருக்கும். இன்னும் ஒரு வாரத்திற்குள் சீர் செய்யப்பட்டு மணல் குறைந்த விலையிலே உங்கள் இல்லம் தேடி வரும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு அரசு மணல் வழங்கும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.